எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போது என்ன செய்ய போகிறோம்னா, சுவையான ஒரு முள்ளங்கி சாம்பார் செய்ய போகிறோம். அது செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் டிஸ்பிளேல காட்டிருக்கேன். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, குக்கரில் 200 கிராம் பருப்பு எடுத்திருக்கேன், சரிங்களா? அதில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகள் என்னென்னா, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, இது கட்டி பெருங்காயம், பூண்டு, இதெல்லாத்தையும் போட்டுடுறோம். அதில் போட்டுட்டு இதெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி வைக்கணும். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. தண்ணி வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டி கலந்து விட்டுறோம். இப்போ இதை அடுப்பில் வைக்க போகிறோம். குக்கரை வச்சாச்சு. இப்போது ஒரு 5 விசில் வச்சு எடுக்கிறோம். இப்போது கடாயை வச்சாச்சு. கடாயில் நான் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், ஒரு 4 வெந்தயம், அப்புறம் காஞ்ச மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டுட்டு கடலப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக செவந்த உடனே கட் பண்ணி வச்ச முள்ளங்கியை போடணும். நான் 1/4 கிலோ முள்ளங்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அதில் போட்டு அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு கிளறி விட்ட பிறகு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுறோம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டு இது நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைக்கிறோம். ஒரு 10 நிமிஷம் இதை ஃபுல்லாக கொதிக்க வைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் முள்ளங்கி நல்லா வேகும்.
பருப்பு விசில் போட்டிருக்கோம், அது ஒரு பக்கம் வரட்டும். பருப்பு வந்து 5 விசில் வந்த பிறகு நம்ம இதை செஞ்சு வச்சுருக்கோம்ல, இதை வந்து பருப்பில் கலந்து மறுபடியும் கொதிக்க வைக்கணும். பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த முள்ளங்கியை அதில் போடுறோம். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைக்கிறோம். நான் செய்கிற சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சாம்பார் நல்லா கொதி வருது. நல்லா கொதித்த பிறகு நல்ல சுவையான முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக முடிஞ்ச பிறகு ஃபைனல் டச்சாக கொத்தமல்லியை போட்டு இறக்கி வச்சிடுறோம். நல்ல சுவையான ஒரு முள்ளங்கி சாம்பார் செஞ்சுருக்கோம். எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.